தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் உயிரிழந்து கிடந்த சிறுவனின் குடும்பத்திற்கு கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். கோவில்பட்டி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளி கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியரின் மகன் கருப்பசாமி அங்குள்ள நகராட்சி பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளான். கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாததால் வீட்டில் இருந்த மாணவன் கருப்பசாமி திடீரென மாயமானார். இது குறித்த புகாரின் பேரில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடி வந்த நிலையில் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் சிறுவன் உயிரிழந்து கிடந்தது தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மாணவனின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். அப்போது சிறுவனின் பாட்டி கோட்டை தாய் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்லூர் ராஜு, காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டிருந்தால் கருப்பசாமியை உயிரோடு மீட்டிருக்கலாம் எனவும் போதைப் பொருட்களால் தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.